Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி நம்ம பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எள், கொஞ்சமாக தேங்காயை பல்லு பல்லாக இது மாதிரி கீறி வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் பூவாக கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் எடுத்திருக்கேன். நாம் இது வெல்லம் வச்சு தான் செய்ய போகிறோம். ஒரு மூணு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க, போதும். மாவு நல்லா சூடு ஏறினாலே போதும். மாவை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ எள்ளையும் நாம் வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் நம்ம வறுத்துட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நாம் கட் பண்ணி வச்சுருக்க தேங்காயில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இது நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துடலாம். நாம் பச்சரிசி மாவு எடுத்த கப்புக்கு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒன்றரை கப், அதாவது ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். கப்போ டம்ளரோ எதில் நீங்கள் எடுக்கீங்களோ அதுக்கு ஒன்றரை டம்ளர், முக்கால் டம்ளர் வெல்லம். இப்போ ஒரு டம்ளர் ஊற்றியாச்சு. இன்னொரு அரை கப் ஊற்றிடுவோம். வெல்லத்தில் எவ்வளோ தூசி இருக்குதுன்னு பாருங்கள். அதனால் கண்டிப்பாக நம்ம இதை வடிகட்டி தான் எடுத்துக்கணும். வெல்லத்தில் இவ்வளோ தூசி இருக்குது. இப்போ நம்ம இதை வடிகட்டியாச்சு. இதை வந்து கடாயில் சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளை தண்ணியில் ஒரு பிஞ்ச் சால்ட், கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி எடுத்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் இது மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. ஆமாம், வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி எள்ளையும் சேர்த்துக்கலாம். நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இதை ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நாம் இதை திறந்து எடுத்துக்கலாம். கடாயிலேருந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இட்லி தட்டில் எண்ணெய் அல்லது நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு நாம் இதில் இந்த பிடி கொழுக்கட்டையை எடுத்து வச்சுக்கலாம். மாவை இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி கொழுக்கட்டை தயார் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் நான் இட்லி தட்டில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா வெந்து வரட்டும். கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துட்டு நம்ம இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். கொழுக்கட்டையை நல்லா வெந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ரெண்டு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம மாவை நல்லா வறுத்து செஞ்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸியான கொழுக்கட்டையை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.